இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி தாயாம் திரு அவை புனித ஜான் லியோனார்டு என்பவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. இந்த புனித ஜான் லியோனார்டு என்பவர் லூக்காவின் இறை அன்னை துறவு சபையினுடைய நிறுவனராக அறியப்படுகிறார். திருச்சபையினுடைய வரலாற்றில் 16வது நூற்றாண்டில் வாழ்ந்ததாக இவரை பற்றி நம்ம அறிகிறோம். அன்புமிக்கவர்களே, இத்தாலி தேசத்தில் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் 7 பிள்ளைகளில் 7வது பிள்ளையாக இவர் பிறந்தார் என்றும், இவர் இவருடைய குடும்பத்து தொழிலாக இருந்த மருந்தாளுநர் என்று சொல்லப்படுகிற கெமிஸ்ட் என்று நம்ம சொல்லுகிறோம், அதாவது மருந்துகளை தயாரிக்கிற ஒரு தொழில், தன்னுடைய தந்தைக்கு உதவியாக இருக்கிறார். தன்னுடைய தந்தையினுடைய இறப்பிற்கு பிறகு அந்த தொழிலை தானே எடுத்து இவர் செய்கிறார். அதனால தான் இந்த புனிதரை மருந்தாளுநர்களுடைய பாதுகாவலர் என்று அழைக்கிறோம். அன்புமிக்கவர்களே, அந்த மருந்து ஆளுநர் பணியை இவர் செய்தாலும் உள்ளத்தில் ஒரு ஏக்கம், எப்படியாவது ஆண்டவர் திருமுன்னிலையில் ஒரு குருவாக மாற வேண்டும் என்று. அதற்கு பிறகு தன்னுடைய தாயினுடைய அனுமதியை பெற்று குருத்துவத்திற்கான படிப்புகளை முடித்து பிறகு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார் என்று இவருடைய வாழ்க்கையில் நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, இந்த புனித ஜான் லியோனார்ட் அப்படி என்று சொன்னாலே துறவு மடத்தினுடைய நிறுவனர் என்கிற ஒரு பெயர் அவருக்கு இருக்கிறது. அதையும் தாண்டி நற்கருணையின் மீது நம்பிக்கை கொண்ட ஒரு புனிதராக, அன்னை மரியாள் மீது மிகப்பெரிய ஒரு வணக்கத்தை வைத்திருந்த ஒரு புனிதராக, மூன்றாவது சிறுவர்களுக்கான மறைக்கல்வியை தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் கற்பித்த ஒரு அழகான புனிதராகத்தான் இவர் திருச்சபையில் அறியப்படுகிறார். இவருடைய துறவு மடத்தில் இருப்பவர்கள் நற்கருணை பக்தி உள்ளவர்களாகவும், அன்னை மரியாவினுடைய பக்தியை பரப்புபவர்களாகவும், செல்லுகிற இடங்களெல்லாம் சிறுவர் சிறுமியருக்கு மறைக்கல்வியை கற்பித்த ஒரு குருக்களாகவும், அதே நேரத்தில் சிறைப்பட்டவர்களுக்கும் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கும் சிறப்பு பணியை செய்த ஒரு துறவிகளாகத்தான் இவருடைய துறவு சபையினுடைய குருக்கள் இருந்தார்கள். அன்புமிக்கவர்களே, இந்த புனித ஜான் லியோனார்ட் அவர்களுடைய பரிந்துரையால் நம்முடைய வாழ்க்கையில கூட நற்கருணை பக்தி உள்ளவர்களாய், அன்னை மரியாளின் மீது பக்தி கொண்டவர்களாய், நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற சிறுவர் சிறுமியருக்கு மறைக்கல்வியையும் ஞானத்தையும் கற்பிக்கிற பெற்றோர்களாய் மாற வேண்டிய ஒரு வரத்திற்காக இவருடைய பரிந்துரை இன்றைக்கு நம்ம மன்றாடி ஜெபிப்போம்.
அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஜெபிப்பது எப்படி அப்படி என்று தன்னுடைய திருத்தூதர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. இந்த ஜெபத்தை பார்க்கிற பொழுது அன்புமிக்கவர்களே, ஒரு ஜெபத்தினுடைய முழு வடிவம் எப்படி இருக்க வேண்டும், அல்லது ஒரு மனிதனுடைய அன்றாட வாழ்வு, அன்றாட தேவைகள் அனைத்தையுமே உள்ளடக்கிய ஒரு அழகான ஜெபமாகத்தான் இந்த கர்த்தர் கற்பித்த ஜெபத்தை நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பக்தியோடும் விசுவாசத்தோடும் சொல்லுகிற பொழுது இறைவனுடைய திரு தூய பெயர் போற்ற பெருக அப்படி என்று இறைவனுடைய திரு தூய பெயருக்கு நாம் எப்படி வணக்கம் செலுத்த வேண்டும், அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்கிற ஒரு பகுதியையும், அதற்கு பிறகு நம்முடைய இந்த மண்ணுலக வாழ்வில் இறைவனுடைய சித்தம் மட்டுமே விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேற வேண்டும் என்று இறை சித்தத்தை தேடுகிற ஒரு அழகான ஜெபமாகத்தான் அந்த ஜெபத்தை நம்ம பார்க்கிறோம். அன்பு மிக்கவர்களே, அதே ஜெபத்தில் மூன்றாவது ஒரு பகுதியாக இறைவனுடைய அரசு இந்த மண்ணுலகில் ஏற்பட வேண்டும் அப்படி என்று நாம் ஆவல் கொள்ளுகிற, அதற்காக ஜெபிக்கிற ஒரு ஜெபமாகவும் அதை நம்ம பார்க்கிறோம். இறைவனுடைய அரசு என்பது, இறை அரசு என்பது எந்த இடத்துல அன்பு, சமாதானம், மகிழ்ச்சி, நீதி தழைத்தோங்கி இருக்கிறதோ அதுதான் இறை அரசு. ஆகவே அந்த இறை அரசு மண்ணில் நிறுவப்பட வேண்டும் என்கிற நம்முடைய ஆவலை தெரிவிக்கிற ஒரு ஜெபமாகவும் இருக்கிறது. அதே நேரத்தில் அன்றாட உணவை, நாளைக்கான உணவு கிடையாது, நாளை மறுநாளுக்கான உணவு கிடையாது, அன்றாட ஒவ்வொரு நாளுக்கான எங்களுடைய இந்த இறை பராமரிப்பை உணர்ந்து கொள்ளுகிற அன்றாட உணவை எங்களுக்கு தாரும் என்று இறைவனை மட்டுமே நம்பி இருக்கிற, இறைவனுடைய பராமரிப்பை கேட்கிற ஒரு அழகான ஜெபமாகவும் இந்த ஜெபம் இருக்கிறது. அதற்கு பிறகு இந்த உலகத்தில் வாழ்கிற பொழுது தீமை நிறைந்த இந்த உலகத்தில் தீயவனுடைய தாக்குதல் அல்லது தீயவனுடைய தொந்தரவுகள், சவால்களை சந்திக்கக்கூடிய அளவுக்கு நம்மை திடப்படுத்துகிற ஒரு ஜெபமாகவும், சோதனைகளை வெல்லக்கூடிய ஒரு ஜெபமாகவும், அதே நேரத்தில் நம்மை காத்தருளும்படியான இறைவனை நோக்கிய ஒரு ஜெபமாகவும் தான் இந்த கர்த்தர் கற்பித்த ஜெபத்தை நம்ம பார்க்கிறோம். அன்பு மிக்கவர்களே, புனிதர்களுடைய வாழ்வில் புனித அவிலா தெரசாமாவுடைய வாழ்க்கையில் அந்த ஒரு வரிகளை எடுத்துக்கொள்கிறார். உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக அப்படி என்று தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் இறைவனுடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து வாழ்ந்த ஒரு புனிதையாகத்தான் புனித அவிலா தெரசாமாவுடைய வாழ்க்கையில் இந்த கர்த்தர் கற்பித்த ஜெபம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது. இரண்டாவது, கோரி டென் அப்படி என்று சொல்லப்படுகிற சுவிட்சர்லாந்தை சேர்ந்த ஒரு பெண்மணியானவள் ஹிட்லருடைய அந்த வதை முகாமில் இருக்கிறார். அந்த வதை முகாமில் இருக்கிற நேரத்தில் பலரை அந்த வதை முகாமிலிருந்து அவர் காப்பாற்றியதாகவும், கடைசியில் தன்னுடைய சகோதரியையே அந்த வதை முகாமில் அவர் இழந்ததையும் நினைத்து, இந்த கர்த்தர் கற்பித்த ஜெபத்தில் நாங்கள் பிறருடைய குற்றங்களை மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் என்கிற அந்த ஒரு வார்த்தை அந்த பெண்ணினுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது. அதன் காரணமாக தன்னுடைய சகோதரியை கொன்றவர்களை கூட மன்னித்து இறைவனுடைய மன்னிப்பை மட்டும் நாடி நின்ற ஒரு அழகிய பெண்ணாக அந்த பெண்ணுடைய வாழ்க்கையில் இந்த கர்த்தர் கற்பித்த ஜெபம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது. அன்புமிக்கவர்களே, மூன்றாவதாக அமெரிக்க வரலாற்றில் கருப்பின மக்களுக்கான ஒரு விடுதலையை முன்னிறுத்தி அதற்காக போராடியவர் மார்ட்டின் லூத்தர் கிங் ஜூனியர் அப்படின்னு சொல்லுவார்கள். அவருக்கு இந்த கர்த்தர் கற்பித்த ஜெபத்தில் உமது அரசு வருக, உமது அரசு என்றால் கருப்பர்களும் வெள்ளையர்களும் பணக்காரர்களும் ஏழையர்களும் ஒரே மக்களாய் வாழ வேண்டும், அதுதான் என்னுடைய கனவாக இருக்கிறது, அந்த கனவுல எல்லோரும் சகோதர சகோதரிகளாக வாழ வேண்டும் என்று இறை அரசு வருக என்கிற அந்த வார்த்தை எடுத்து தான் தன்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினார். அமெரிக்க வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியதும் அந்த மார்ட்டின் லூத்தர் கிங் ஜூனியர் என்பவர் தான். இந்த மூன்று உதாரணங்களை நான் கொடுப்பதற்கான காரணம், இந்த ஜெபத்தை ஏனோ தானோ என்று ஜெபிக்காமல் ஒவ்வொரு முறையும் கர்த்தர் கற்பித்த அல்லது நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கற்பித்த அந்த ஜெபத்தை ஜெபிக்கிற பொழுது நம்முடைய உடல், பொருள், ஆவி, நம்முடைய வாழ்க்கை முழுவதுமே அதில் ஒப்பு கொடுத்து இறைவனுடைய திருப்பெயர் போற்ற பெறவும், அவருடைய அரசு இந்த மண்ணில் வரவும், நாம் பிறருடைய பாவங்களை மன்னிப்பது போல நம்முடைய பாவத்தை இறைவன் மன்னிக்க வேண்டியும், அதே நேரத்தில் அன்றாட உணவுக்காக அவருடைய பராமரிப்புக்காக மன்றாடியும், தீமைகளிலிருந்து அல்லது சோதனைகளிலிருந்து இறைவன் நம்மை காத்தருள ஒவ்வொரு நாளும் பொருள் உணர்ந்து கர்த்தர் கற்பித்த ஜெபத்தை ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.